ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினைந்து. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். தாவீதின் சங்கீதங்கள் அவனுடைய அனுபவங்களே. அதனால் தான் அவை இன்றும் நமது வாழ்வில் அனுபவங்களாக பிரதிபலிக்கின்றது. கொலை செய்ய துரத்திய சவுலினால் தாவீது சந்தித்த இன்னல்களுக்கு அளவே இல்லை. ஒரு தடவை காத்தின் ராஜாவாகிய ஆகீசிடம் ஓடிப்போனான் தாவீது. அங்கு பித்தம் கொண்டவனைப் போல நடித்து அவனிடத்திலிருந்து தப்பிய போது தாவீது பாடியதுதான் இந்த முப்பத்தி நான்காம் சங்கீதம். தேவனுடைய பிள்ளைகளே, தேவனை மனதார கூப்பிடும் போது அவர் நிச்சயம் பதிலளிப்பார் என்பதை அனுபவ ரீதியாக கண்ட தாவீது மனம் நிறைந்த நன்றியோடு இச்சங்கீதத்தை எழுதினார். கர்த்தர் தம்மை கூப்பிடுகிறவர்களை தப்புவிப்பார், சூழ்நிலை எதுவானாலும் விடுவித்து உயர்த்துவார். இதில் நமது பொறுப்பு உண்டு. முதலாவது நாம் கர்த்தரை தேட வேண்டும். அவரை கூப்பிடும் போது அவர் பதிலளிப்பார் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். நாம் கர்த்தருக்கு பயப்படுவோமானால் நமது நாவை பொல்லாப்புக்கும் தவறான பேச்சுக்கும் விலக்க வேண்டும். சகல தீமையை விட்டு விலகி நன்மை செய்ய முந்திக் கொள்ள வேண்டும். சமாதானத்தை விரும்ப வேண்டும். ஏனெனில் கர்த்தருடைய கண்கள் நம்மை நோக்கியபடியே இருக்கிறது, அதற்கு எதுவுமே மறைவில்லை. நாம் கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கும் போது நிச்சயம் இந்த உலகம் நம்மை விடாது. நமக்கு அநேகம் துன்பங்கள் நேரிடும். ஆனாலும் கர்த்தர் நம்மேல் நோக்கமாய் இருக்கிறார் என்ற ஒரே நம்பிக்கை நாம் ஜெயிக்க போதுமானது. நமக்கு நேரிட்ட தோல்விகளின் காரணங்களையும் ஜெயம் பெற்ற சமயங்களையும் ஆராய்வோம். வியாதியோ வேதனையோ புறக்கணிப்போ ஏமாற்றமோ ஆபத்தோ நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு கர்த்தரை தேடுவோம். வாக்கு மாறாத கர்த்தர் நிச்சயம் நம்மை ரட்சிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் கண்மணி போல காக்கும் தேவனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, அடைக்கலான் குருவிகளின் மேல் கண் வைத்திருக்கிற தேவன் எங்களை கைவிடுவதில்லை என விசுவாசிக்கிறோம். மனுஷரால் விடுவிக்க கூடாத நேரங்களிலும் நீர் எங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து எங்களை விடுதலை செய்ததற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, நாங்கள் எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் உமக்குள்ளாக எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாக இருக்கத்தக்கதாக உங்க கிருபை தந்தருளுங்க. தேவனே, எங்கள் விண்ணப்பங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் எதிர்பார்ப்புகள் யாவையும் இயேசுவின் நாமத்தினாலே நிறைவேற்றி தருவீங்க என விசுவாசிக்கிறோம். எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவீராக. எங்கள் குடும்ப வாழ்வில், சமூக வாழ்வில், ஆவிக்குரிய வாழ்வில் உமக்கு பிரியமானதை செய்து உமது சித்தத்தின்படி வாழ்ந்து உம்மிடமிருந்து நன்மைகளை பெற்று சாட்சியாக வாழ எங்களுக்கு இரக்க செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அப்பா, உங்க அன்பு பிள்ளைகள் அனைவர் வாழ்விலும் தேவ சமாதானம், தேவ கிருபை, தேவ ஆசீர்வாதம் நிறைவாய் பெருகவும், கர்த்தருக்கு சாட்சியாய் வாழவும், வியாதியிலிருந்து சுகம் பெறவும், கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறவும், ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், தொழில், வேலை, வியாபாரம், விவசாயத்தில் உங்க அனுகிரகம் வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் அவர்தம் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலையும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையும், பேறுகாலத்தை எதிர்நோக்கி இருக்கும் கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், நெடுங்காலமாய் கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கும் குடும்பத்தினருக்கு இரக்கம் செய்து ஆசீர்வதிக்க வேண்டும் எனவும், பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும் தேவன் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பிரிந்து வாழும் தம்பதியர் இணைந்து வாழவும், குடும்பத்தில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பாடுகள், கஷ்டங்கள், துன்பங்கள் மத்தியில் வாழுகிறவர்கள் வாழ்வில் சமாதானம் உண்டாகவும், நன்மைகளை பெற்று அனுபவிக்கவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மதுப்பிரியர்கள், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், திருடர்கள், தீயவர்கள், கையூட்டு வாங்குகிறவர்கள், விபச்சாரக்காரர்கள், வேசிக்கள்ளர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், பாவ சாப கட்டிலிருந்து விடுதலை பெறவும் ஜெபிக்கிறோம். தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், கர்த்தரை அறியும் அறிவில் மக்கள் வளரவும், ஊழிய தடைகள் அகலவும், ஊழியர்கள் நலன் காக்கப்படவும், ஊழிய எல்லைகள் விரிவாகவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.